கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டே ட்ரிப் போகலாம்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணி போன இடம் தான் catherine waterfalls. இந்த catherine waterfalls வந்து கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர். இந்த catherine waterfalls போனால் கோத்தகிரிக்கு முன்னாடி அரவேணுங்கிற ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போகணும். அங்கே போனீங்கன்னா catherine waterfalls view point வரும். அங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு ஒரு 1 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணி போகணும். அதோட எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராகவே இருக்குங்க. ட்ரக்கிங்லாம் முடிச்சு கீழே இறங்குனீங்கன்னா சூப்பரான இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. பார்க்கறதுக்கு செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வாட்டர் ஃபால்ஸும் ரொம்ப ஆழமாலாம் இருக்காது. தண்ணி நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு வந்துட்டே இருக்கும். செமையாக என்ஜாய் பண்ணலாம். பசங்களோட வந்தீங்கன்னா சேஃபாகவும் இருக்கும். ஃபேமிலியோட இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த catherine waterfalls போனதை ஃபுல் vlog வீடியோவாக நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. இந்த அழகான கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸில் வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு பையன் சூசைட் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் பல பேர் இந்த இடத்துல இறந்துருக்காங்க. இந்த இடம் இல்லை, எந்த இடத்துக்கு போனாலும் சேஃபாக குளிங்க. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பாறையெல்லாம் வழுக்க தான் செய்யுது. அதே மாதிரி நீச்சல் தெரியாட்டி ஆழமான பகுதிக்கெல்லாம் தயவு செய்து போகாதீங்க. அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கவே இறங்காதீங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.